அதியமான் சார் வந்து பெரியார் ஒர்க்ஸை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அஹ், பெரியாரை பத்தி பேசுறது, தீகாவை பத்தி பேசும்போது அவங்க வந்து ஒரு வெறுப்பு அரசியல் தான் அவங்க செய்யறாங்க அப்படின்னு வெளியே தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல இப்போ இருக்கிற இளம் தலைமுறை தலைமுறையினர் வந்து பெரியாரை படிக்கிறதுல வந்து ஒரு சிக்கலா நான் ஒண்ணு பார்க்கிறேன். அவருடைய சில அஹ், அவருடைய வார்த்தைகள் வந்து சம்டைம்ஸ் ரொம்ப ஹார்ஷா இருக்கு. ஸோ அது ஹார்ஷா இருக்கும்போது இப்போ வந்து நீங்க சோஷியல் மீடியா எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு வார்த்தையை பிடிச்சிப்பாங்க, அந்த வார்த்தையை தான் சுத்தி சுத்தி பேசுவாங்க. ஆனா அந்த அவங்க என்ன பேசியிருக்காங்க, உள்ளடக்கமா என்ன பேசியிருக்காங்கன்றத விட்டுருவாங்க, அந்த வார்த்தையை பிடிச்சிப்பாங்க. அந்த வார்த்தையை வச்சு அதை கேன்சல் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அந்த கேன்சல் கல்ச்சர்லாம் அதுல தான் வருது. இப்போ உதாரணத்துக்கு வந்து அஹ், பெரியாருடைய ஒரு கட்டுரையில வந்து நமக்கே இந்த இழிநிலை அப்படின்ற புத்தகத்துல வந்து அஹ், சாதி கட்சிகள் அப்படின்ற ஒரு கட்டுரையில வந்து அவர் ஒரு பேராவை வந்து எழுதுவாரு. எனக்கு நான் மெமரியில இருந்து சொல்றேன், எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அது அதை வந்து நான் மொழிபெயர்த்தேன் ஒரு ஒரு இதுக்காக, அஹ், ஒரு வேலைக்காக மொழிபெயர்த்தேன். ஆனா அந்த அந்த கட்டுரையில வந்து அவர் வந்து எழுதுவாரு, பார்ப்பனர்களை பத்தி எழுதும்போது பார்ப்பனர்கள் வந்து அஹ், மற்ற சாதிகளை வந்து ரொம்ப அடிமைப்படுத்தி கீழான நிலையில வச்சு அவங்கள அஹ், சுரண்டி கடைசி ர- சொட்டு ரத்தம் வரைக்கும் சுரண்டி அதுல கொடுக்கிற ஜந்து அப்படின்ற மாதிரி எழுதுவார். ஜந்துன்ற வார்த்தை அதுல இருக்கும், ஜந்து அப்படின்ற மாதிரி எழுதுவாரு. எழுதி இது ஒரு வேண்டாத சாதியாகும் அப்படின்னு எழுதுவாரு. அது ரொம்ப ஹார்ஷா இருக்கும். இப்போ ஒரு இன்டர்நெட் மூலமா அரசியல் அதிகமா கத்துக்கிற ஒரு பையன் வந்து ஒரு பையனோ பொண்ணோ வந்து இந்த வார்த்தையை படிச்சா, இந்த ஜந்துன்ற வார்த்தையை படிச்சா அது ஸ்ட்ரெயிட்டாவே வந்து அவனுக்கு ஹேட் பாலிடிக்ஸ் தான் தெரியும். அது ஹேட் பாலிடிக்ஸ் தான் தெரியும். ஆனா இப்போ வந்து ஆஹ், இது சாவர்கரனுடைய மொழி கிடையாது. ஸோ இது வந்து ஹேட், அந்த மாதிரி ஹேட் பாலிடிக்ஸ் கிடையாது. ஆனா பெரியாருடைய மொழி அந்த ஹார்ஷ்னஸை பார்க்கும்போது அதை ரொம்ப ஈஸியா அப்படி கேரக்டரைஸ் பண்ண முடியும். அப்போ இது இங்கிருந்து இங்கிலீஷ்க்கு போகும்போது ஏற்கனவே பெரியார் வந்து இன்டலெக்சுவல் இல்லைன்னு டிஸ்மிஸ் பண்றதுக்கு எல்லா வேலைகளையும் பாக்குறாங்க. பெரியார் வந்து நாட்சின்லாம் எழுதுறாங்க, மனசாட்சி இல்லாம நாட்சின்லாம் எழுதுறாங்க. அவர் போய் யா- யாரை கேஸ் கேஸ் சேம்பருக்கு அனுப்புனாருன்னு எனக்கு தெரியல, ஆனா அவரை நாட்சின்லாம் எழுதுறாங்க. அந்த ஒரு நிலையில வந்து பெரியாரை வந்து இங்கிலீஷ்க்கு டிரான்ஸ்லேட் பண்றோம். இங்க தமிழ்நாட்டுல இருந்து தமிழ்நாட்டுல அவருடைய அஹ், தாக்கத்துக்குள்ள இருந்து நம்ம அரசியலை பாக்குறோம். அதனால நமக்கு தெரியும் அவர் எந்த இதுல இருந்து பேசுறாரு, பின்புலத்துல இருந்து பேசுறாரு, அவர் பேசுறது ஹேட் பாலிடிக்ஸ் இல்லைன்றது நமக்கு புரியும். ஆனா தமிழ்நாட்டை விட்டு வெளியே இங்கிலீஷ்ல அதை அவரை எடுத்துட்டு போகும்போது இந்த சேலஞ்சை நம்ம எப்படி டேக்கிள் பண்ண போறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். நன்றி.
தோக்குறீங்க, என்ன அடிப்படையில அவரை வந்து ஒரு ஒரு தமிழ் தேசியர் அப்படின்றீங்களா அல்லது ஒரு தேசியர் அப்படின்றீங்களா? என்ன ஒரு ஒரு அளவுகோல் வச்சுக்கிட்டு பெரியாருடைய எழுத்து வந்து உங்களுக்கு பயன்படுது அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு வந்து ரெண்டு மூணு இது சொல்ல முடியும். உதாரணம் ஒண்ணு, ஆசிரியர் வந்து திராவிடர் கழகத்து தலைவர் ஆசிரியர் வந்து பெரியாருடைய வாழ்க்கை வரலாறு அவர் வச்சிருக்கிற தலைப்பு என்ன தெரியுங்களா? உலக தலைவர். உலக தலைவர்னு தான் அவரை வந்து கருதும். எங்கேயோ ஒரு மூலையில உலகத்தினுடைய ஆறு கண்டங்கள்ல ஒரு கண்டம், அந்த கண்டத்திலையும் ஏதோ ஒரு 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 சின்ன பகுதி, அந்த சின்ன பகுதியிலையும் ஒரு சின்ன பகுதியில வாழ்ந்த ஒரு மனிதரை வந்து எப்படி உலக தலைவர் அப்படின்னு சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கலாம். அது ஒண்ணும் இல்லை, ஒரு மனிதனை, ஒரு மனிதனுடைய ஆஹ் தேவைகளை ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் வந்து சமமாக நடத்த வேண்டும் அப்படிங்கிறது வந்து அதை தான் அவர் பேசுறார். ரெண்டு மனிதர்கள் இருக்காங்க, ரெண்டு மனிதர்களும் சமமான நிலையில அவர்கள் கருதப்பட வேண்டும், ரெண்டு பேருக்கும் சமமான வாய்ப்புகள் தர வேண்டும். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை உயர்வாகவோ ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை தாழ்வாகவோ கருதக்கூடாது அப்படிங்கிறது தான் சிந்தனை. இந்த சிந்தனையே தான் அவர் செயல்படுத்துறதுக்கு தான் அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே. இது உலக விஷயம் தானே. எங்க இருந்தாலும் ஒரு மனிதனை உலகத்துல இருக்கிற ஏதோ ஒரு கோடியில இருக்கிற ஒரு மனிதனுக்கும் இதுதானே தேவை, சமத்துவம் தானே தேவை. ஆக இப்ப உலக இலக்கியம்ங்கிறாரு, பெருமாள் முருகன் எழுதுறது உலக இலக்கியம்ங்கிறாரு. அவர் எந்த வெளிநாடுகளுக்கு போய் அங்க இருக்கிற வாழ்க்கையை எழுதுறாரு? அவர் அந்த பகுதியில் இருக்கிற சேலத்துல இருக்கிற ஒரு சாதாரண மனிதனை பத்தி தான் அவர் எழுதுறாரு. இந்த சேலத்தில் இருக்கிற ஒரு சாதாரண மனிதனுடைய தேவை, விருப்பம், அபிலாஷைகள், ஆசைகள், அவனுடைய ஏக்கம், இதுதான் வந்து உலகத்துல இருக்கிற இன்னொரு மனிதனுடைய ஏக்கமாகவும் இருக்கும். இவன் தமிழ்ல மொழி வெளிப்படுத்துறாரு, இன்னொருத்தர் வேற மொழியில வெளிப்படுத்துறாரு, அவ்வளவுதான். ஆக பெரியாரை வந்து மனிதனை சிந்தித்ததால் அவர் உலக மனிதனை சிந்தித்தார் அப்படிங்கிறதான் நாம் கருத வேண்டும். அவரை உலக தலைவராகத்தான் கருத வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்புறம் இன்னொருத்தர் வந்து இந்த விஷயத்தை பத்தி புரிஞ்சுக்க மாட்டாரா அப்படிங்கிறது. இப்போ இவர் பேசும்போது சொன்னார் இல்லையா, ஜம்புலிங்கத்தை பத்தி போலீஸ் ரிப்போர்ட்ஸ் ஒரு விதமான ஒரு பார்வையை கொடுக்குது, நாட்டார் இலக்கியங்கள் வேறொரு பார்வையை கொடுக்குது, கிறிஸ்தவமாக அவர் மாறின பிறகு கிறிஸ்தவர்கள் வந்து வேற ஒரு பார்வையை கொடுக்குறாங்க. ஒரே ஆள் தான் ஜம்புலிங்கம். ஜம்புலிங்கத்தை பத்தி அரசாங்கம் வேற ஒரு பார்வையை கொடுக்குது, மிஷினரிகள் வேற ஒரு பார்வையை கொடுக்குறாங்க, சாதாரண மக்கள் வேற ஒரு பார்வையை கொடுக்குறாங்க. அப்ப இந்த மூணு பார்வைகள் இருக்கிற போது எது சரியான பார்வை, எது வரலாறு, எது வரலாறு அப்படின்னு கேள்வி கேட்கிற போது ஜப்பான் எழுத்தாளர் இஷிகுரே சொல்றாரு, வரலாறு அப்படிங்கிறது வந்து நீங்க எழுதி வைக்கிறதெல்லாம் வரலாறு கிடையாது, மக்கள் வந்து அதை என்னவா நினைக்கிறானோ அதுதான் வரலாறு அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுதான் மக்கள் நினை இப்ப இந்த மூணு பார்வையில, மூணு பெர்ஸ்பெக்டிவ்ல, கவர்மெண்ட் பெர்ஸ்பெக்டிவ், மிஷினரி பெர்ஸ்பெக்டிவ், மக்களோட பெர்ஸ்பெக்டிவ். நம்ம இந்த பார்வையில எதுக்கு நான் நமக்கு பக்கத்துல இருக்கு, நாம மக்களோட பார்வையை தான் நாம எடுத்துக்கிறோம். மக்களோட பார்வையை தான் நம்ம வந்து ஏறக்குறைய சரியான பார்வையாக எடுத்துக்கிறோம். இதை வந்து வேற காரர்கள் வேற மாதிரியாகவும் சொல்லலாம். நாம வந்து இதை எடுத்துக்கிறோம். அது போலதான் அது லாஸ் ஆகுமானா கட்டாயம் எப்படி ஆகாம இருக்க முடியும்? ஏன்னா அவர் வந்து பேச்சு தான், பேச்சின் வழியா தான் எல்லாத்தையும் வந்து அவர் கடத்தினார். இப்போ இந்த ஜந்து அப்படின்னு அவர் சொன்னார்ல, அவர் பேசும்போது உங்களுக்கு கோபம் வராது. எதிரில் இருக்கிற ஆள் சிரிச்சிருப்பான், நான் நினைக்கிறேன் நிச்சயமா சிரிச்சிருப்பான். இப்போ அது வந்து அந்த அந்த எழுத்தை வந்து நீங்க இந்த மொழியிலேயே வேற காலகட்டத்துல படிக்கிற போது உங்களுக்கு கோபம் வரும். அவரோட காலகட்டத்துல அப்படி இல்லை. கல்கி சொல்றாரு, வேற யாரோட பேச்சு என்னால ஒரு மணி நேரத்துக்கு மேல கேட்க முடியாது, ஆனா உம் ஐயா பேசுற பேச்ச என்னால மூணு மணி நேரத்துக்கு கேட்க முடியுங்கிறாரு. அவரை தான் திட்டிட்டு இருக்கிறாரு, கல்கி தான் அவர் திட்டிட்டு இருக்கிறாரு, என்னால மூணு மணி நேரம் கேட்க முடியுங்கிறாரு. ஏன்னா அவருடைய பேச்சினுடைய முறை வந்து அப்படியான ஒரு முறை. ஏன்னா எப்படி நினைப்பீங்களா தெரியல. அவர் வந்து எதிரில் இருக்கிறவன அன்பால பாக்குறாருங்க, முழுமையும் அன்பால அவர் பாக்குறாரு. அதனால அவர் வந்து வெறுப்புங்கிறதுலாம் அவர் சமமா, குழந்தைகள் சமமா இருக்கணும்னு பார்த்தார்ல, அதேதான்.
இல்லைங்கய்யா, அவர் வெறுப்பா இருக்காருன்னு நான் சொல்லல. நான் சொல்றது அது மொழி மாறி இங்க இருந்து வெளியே போகும்போது அது அப்படிதானே தெரியுது.
அப்படி அப்படித்தானே தெரியுதுன்னா அது பார்வையால தெரியுது. நீங்க எஸ்விஆர் மொழிபெயர்க்கிற போதோ கீதா மொழிபெயர்க்கிற போதோ உங்களுக்கு அப்படி தெரியலையே. நீங்க பெரியாரை வந்து அன்போடையும் மொழிபெயர்க்கணும், வெறும் மொழி தெரிஞ்சா மட்டும் பத்தாது. எஸ்விஆர் போலவும் கீதா போலவும் அவர்கிட்ட ஒரு அன்பு இருக்கணும். அன்போட நீங்க பாக்குற போது உங்களுக்கு வந்து அது அந்த சரியான சொல் வந்து உங்களுக்கு வந்துடும். வெறும் உங்களோட மொழி அறிவால வருகிற சொல்லை விட மொழி அறிவோடு அன்பையும் சேர்ந்து பார்க்கிற போது சரியான சொல் வரும்னு தான் நான் நினைக்கிறேன். வரலன்னா வர வைக்கணும் நம்ம திருப்பி திருப்பி அதை பார்க்கிற போது. ஏன்னா அவரை முழுவதுமாக அவரை வந்து அன்பானவராக பார்க்கிற போது, சமமானவராக ஒருத்தர் பார்க்கிற போது இப்படி வந்து வெறுப்பாக தோன்றுகிற ஒரு சொல் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா காலம் மாறிக்கொண்டே இருக்கிறது, காலம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதையும் கவனித்து தான் வந்து மொழிபெயர்ப்பை செய்ய வேண்டும். அப்புறம்.